மரியாதைக்குரிய டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நம்முடைய கூட்டணி சார்பாக நிறுத்தப்பட்டிருக்கின்றோம். அவருக்கு மாம்பழ சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுங்கள். அது மட்டுமல்ல, இன்றைய தினம் நாங்கள் வாக்காளர் பெருமக்களை சந்திக்கின்ற பொழுதெல்லாம் முதலிலே என்ன காரணத்திற்காக நாம் கூட்டணி அமைத்தோம் என்பதை சொல்லிவிட்டோம். பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே நடைபெற்ற பணிகள் மக்களுக்கு எந்த அளவுக்கு நன்மை கிடைத்தது என்பதையும் எடுத்து சொல்லுகிறோம். இனி எதிர்காலத்தில் நாட்டு மக்களுக்கு என்ன செய்வோம் என்பதையும் எடுத்து சொல்லி வாக்குகளை கேட்கிறோம். ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படியா கேட்கிறாங்க? இல்ல, என்னை பத்தி என்னென்ன பேசணுமோ பேசுவாங்க. மரியாதைக்குரிய பாட்டாளி மக்களுடைய ஐயா அவர்களை பற்றி பேசுறது பேசுவாங்க. அப்புறம் நம்முடைய வேட்பாளர் மரியாதைக்குரிய டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பற்றி பேசுவாங்க. நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர் பற்றி பேசுவாங்க. இதுதான் ஸ்டாலின் பேசுறாருடைய அவர் செய்த சாதனை எந்த இடத்துலையும் பேசுறது கிடையாது. செய்யல பேச முடியாது, செஞ்சுட்டா தானே பேசுறதுக்கு. அது மட்டும் இல்ல, செய்ய போற சாதனைனா அதுவும் கிடையாது, அத்தனையும் பொய். இப்போ மத்தியில தான் தேர்தல் நடக்குது, மாநிலத்துக்கு அல்ல. ஆனா மாநிலத்துல தேர்தல் நடந்தா என்ன தேர்தல் அறிவிப்பு கொடுப்பாங்களோ அந்த அறிவிப்பை கொடுத்திருக்கிறார். இது மத்தியில தேர்தல். மத்தியில யார் எந்த கட்சி ஆட்சிக்கு வரணும், யார் பிரதமர் ஆகணும், அதுக்காக நடைபெறுகின்ற தேர்தல் இந்த தேர்தல். அங்கே பிரதமர் வந்தா இன்னென்ன திட்டத்தை நிறைவேற்றணும்னு சொன்னா பரவாயில்ல. இங்க தமிழ்நாட்டிலே தேர்தல் நடக்குது, தேர்தல் நடக்குது நாடாளுமன்றத்துக்காக, சட்டமன்றத்துக்கு அல்ல. ஆனா சட்டமன்ற தேர்தலில் என்னென்ன வாக்குறுதி கொடுக்கணுமோ அந்த வாக்குறுதியை தேர்தல் அறிக்கையின் மூலமாக நாடாளுமன்ற தேர்தலில் அறிவிச்சிருக்காரு. ஏன்னா கவர்ச்சிகரமான திட்டத்தை அறிவிச்சு இதை தள்ளுபடி பண்ணுவேன் அதை தள்ளுபடி பண்ணுவேன்னு எல்லா மக்களை ஏமாற்றி ஓட்டுகளை பெறுவதற்காக தந்திரம். நீ கடந்த காலத்துல திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் அறிக்கையில நிலமற்ற விவசாயிக்கு 2 ஏக்கர் நிலம் கொடுப்பதா சொன்னாங்க. எத்தனை பேருக்கு மேச்சேரியில் கொடுத்துருக்காங்க? நிலத்தை எங்க கண்ணில் காட்டியிருக்காங்களா? ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு பச்சை பொய் அத்தனையும் பொய்யா பேசி மக்களை ஏமாற்றி தில்லுமுள்ளு பண்டி இன்றைக்கு வாக்குகளை பெறுவதற்காக ஸ்டாலின் தேர்தல் அறிக்கை நாடகத்தை அரங்கேற்றிருக்கின்றார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி இல்லை, எதை செய்ய முடியுமோ அதை நாங்கள் தேர்தல் அறிக்கையாக வெளியிட்டுக்கிறோம். இதே புரட்சித் தலைவி அம்மா 2011 2016 என்னென்ன திட்டத்தை கொண்டாடுன்னு சொன்னாங்க, அதையெல்லாம் அம்மா செயல்படுத்தினாங்க. விலையெல்லாம் மிக்சி கிரைண்ட் மினிஸ்டர் கொடுப்பனாங்க, எல்லாத்தையும் கொடுத்தாங்க. அதே போல விலையிலா கறவை மாடு, விலையிலா ஆடுகள் படிப்படியாக கொடுக்கணாங்க, கொடுத்துட்டு இருக்கிறோம். ஆக என்னென்ன கொடுக்கணும்னு சொன்னோமோ எல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதே பள்ளி குழந்தைகளுக்கு ஏராளமான திட்டம். இங்க கூட நான் வந்து சைக்கிள் கொடுத்தேன், மடிக்கணினி கொடுத்தேன். அம்மா சொன்னதெல்லாம் செஞ்சாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தில் சொன்னதை ஏதாவது செஞ்சாங்களா? கிடையாது. ஆக அத்தனையும் பொய் அறிக்கை, மக்களை ஏமாற்றுவதற்காக இன்னைக்கு திராவிட முன்னேற்ற அறிக்கை விட்டுருக்கிறாங்க. இன்னைக்கு கூட ராகுல் பேசிட்டு இருக்கார், எல்லாத்துக்கும் 72,000 ரூபாய் கொடுக்கணும். யாருக்கு? 1000 ரூபாய் இருக்குங்களுக்கு. ஏங்க 1000 ரூபாய் பென்ஷனே கொடுக்குறோம்.
நாம ஏழை எளியோருக்கு பென்ஷனு 1000 ரூபாய் கொடுக்குறோம். 1000 ரூபாய்க்கு யாரு போய் 72,000 ரூபாய் யாருக்குமே கிடைக்காது. கிடைக்காத திட்டத்தை கிடைக்கிற மாதிரி தோற்றத்தை உருவாக்கி மக்களை ஏமாற்றுறாங்க. அது 3.5 லட்சம் கோடி வேணும். எங்க சும்மா எல்லாம் பொய், ஏதோ கிடைக்கிறத வாரி விட்டு எப்படியாவது ஆட்சி பிடிக்க வேணும். அதுதான் பிளான் பண்ணி போட்டுருக்காங்க. நாங்க அப்படி இல்லை, ஆட்சியில் இருக்கிறோம். 2000 வரைக்கும் ஆட்சியில் இருக்கிறோம். மக்களை சந்திப்போம். பொய் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. என்னை பத்தி எல்லாத்துக்குமே தெரியும். நடக்குதுன்னா நடக்குது, நடக்கலை நடக்கலைன்னு சொல்லிடும். ஆகவே நம்முடைய மாவட்ட மக்கள் தேவையானதை நான் செய்து கொண்டிருக்கின்றேன். எல்லா மாவட்டத்தை காட்டிலும் நம்முடைய மாவட்டத்திற்கு முதலமைச்சர் என்ற ஒரு அந்தஸ்து கிடைச்சிருக்கின்றது. ஒரு முதலமைச்சரை பார்க்க வேண்டும் என்றால் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போவாங்க. ஆனா இல்ல, இங்க இருக்கிறவங்க எல்லாருமே எப்ப வேணாலும் வர்றாங்க, எப்ப வேணாலும் பாக்குறாங்க. அப்படி நம்முடைய மாவட்டத்துக்கு ஒரு பெருமை, நம்முடைய மாவட்ட மக்களுக்கு தேவையான திட்டங்கள் வருவதற்கு ஒரு நன்மை. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்குது. இந்த வாய்ப்பின் மூலியமா நிறைய திட்டங்கள் நிறைவேற்றலாம். இப்ப கூட நங்கவள்ளி மேச்சேரி கூட்டுக்குடி திட்டம் நிறைவேற்றப்பட்டு 2 பகுதியில் உள்ள அனைத்து கிராமங்களுக்கு காவிரி கூட்டுக்குடி வருகிறது. ஒரு சில நேரத்துல மேல்நிலை தொட்டி கட்டிட்டு இருக்கிறாங்க. கட்டி முடிச்ச அனைத்து பகுதிக்கும் தடையில்லாத குடிநீர் வழங்குகின்ற ஆட்சி அம்மாவுடைய ஆட்சி. இது நாங்க தான் கொண்டாந்து நிறைவேற்றிருக்கிறோம். அதே போல கோடை நீர்ல இன்றைக்கு பிரச்சனை தீர்க்க என்பதற்காக எங்காச்சும் வறட்சியா இருந்தால் உடனே போர் போட சொல்லியாச்சு. எந்த இடத்துல குடிநீர் இல்லையோ அங்கேயே உடனடியாக போர் போட சொல்லியாச்சு. அதுக்கு தேவையான நிதி ஒதுக்கி கொடுத்தாச்சு. ஏன்னா வறட்சியான காலத்துல மக்களுக்கு எவ்வித குடிநீர் பிரச்சனை ஏற்படக்கூடாது என்பதற்கு அம்மாவுடைய அரசு நடவடிக்கை. அதாவது உபரி நீர் நம்முடைய மழை காலங்களில் அதிகமா அணைக்கு நீர் வருகின்ற பொழுது அந்த உபரி நீரை எடுத்து நம்முடைய கிராம பகுதியில் இருக்கின்ற ஏரிகள் குளங்கள் முழுவதும் நிரப்புவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு அந்த பணி துவங்கியாச்சு. அம்மா இருக்கும்போது அதை அறிவிச்சு இப்பெல்லாம் எந்தெந்த ஏரிகள் வந்து தண்ணி கொண்டு வர்றது எப்படி கொண்டு போறதுன்னு நம்முடைய பொதுப்பணித்துறை அதிகாரிகள் ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 45% முடிஞ்சது வேலை. ஒரு 55% சர்வே பண்ணிட்டாங்களா? அந்த திட்டத்தை நிறைவேறுகின்ற பொழுது நம்முடைய வறட்சியான பகுதியில் இருக்கின்ற மேச்சேரி ஒன்றியத்தில் இருக்கின்ற வறட்சியான பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு அங்காக இருக்கின்ற ஏரிகள் குளங்கள் மூலமாக நீர் நிரப்பப்பட்டு விவசாயத்துக்கு தேவையான நீர் கிடைக்கும், குடிப்பதற்கு தேவையான நீர் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, இப்பொழுதே குடிமராமத்து திட்டத்தின் மூலமா எங்கெங்கெல்லாம் ஏரிகள் இருக்குதோ அதெல்லாம் ஆழப்படுத்திட்டு இருக்கிறோம். எல்லா ஏரியும் ஆழப்படுத்திடுவோம். படிப்படியா 3000 ஏரி நான் அறிவிச்ச பிறகு 3000 ஏரி ஆழப்படுத்தியாச்சு. எஞ்சிய ஏரிகள் அனைத்தும் படிப்படியா ஆழப்படுத்தப்பட்டு விவசாயிகளுக்கு தேவையான ஒரு சொட்டு நீர் கூட வீணாக்கூடாது, அனைத்தும் விவசாயிகள் பயன்படுத்த வேண்டும். அதே போல ஓடையில குறுக்கே தடுப்பணை கட்டுறோம். எங்கெங்கெல்லாம் ஓடை இருக்குதோ அங்கெல்லாம் தண்ணி வீணா போய் உபரியா போய் வீணா போகக்கூடாது. அங்க தடுப்பணை கட்டி விவசாயிகளுக்கு தேவையான நீரை கொடுப்பதற்கு 1000 கோடி ஒதுக்கி பணி துவக்கியாச்சு.
அதே போல நம்முடைய பகுதியில தக்காளி அதிகமாக விளையுது, காய்கறிகள் அதிகமாக விளையுது. ஆகவே காய்கறிகள், தக்காளி இதெல்லாம் குறிப்பிட்ட காலம் தான் வச்சிருக்க முடியும், எல்லாம் அழுகி போயிடும். அதை பாதுகாத்து நம்முடைய விவசாய பெருமக்கள் உற்பத்தி செய்கின்ற காய்கறிக்கு நியாயமான விலை கிடைக்க வேணும். அதுக்கு அம்மாவுடைய அரசு திட்டம் தீட்டி அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்திருக்கிறோம். சென்னையில 2000 கோடியில உணவு பூங்கா அமைக்கிறோம். 2000 கோடியில உணவு பூங்கா அமைச்சு அந்த உணவு பூங்கா எல்லாம் ஆன்லைன்ல இணைக்கிறோம். நம்முடைய ஓமலூருக்கும் தாரமங்கலத்துக்கு இடையில காமநேரியில 8.5 கோடி ரூபாய், 8 கோடியே 80 லட்சம் ரூபாய் செலவுல மிகப்பெரிய காய்கறி மாட்டு பாலம்.